நமது அன்பான Sree Tantric Astrology யூடியூப் சேனலை காண வந்துள்ள அனைவருக்கும் என் சிறந்தாழ்ந்த வணக்கத்தை உரிதாக்கி மகிழ்கிறேன். ஓம் சிவ சிவ ஓம். இப்போ தான் நான் ஆக்சுவலாக ஊர்லேருந்து நான் வந்தது கொஞ்சம் டிலேயாக இருக்குது. ஸோ அது ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு இப்போ கொஞ்சம் டிலேவாக போயிட்டுருக்கறனால இன்னும் ஜஸ்ட் கிவ்மி ஒரு 15-20 மினிட்ஸுங்க. இப்போ நம்ம டைம் என்ன, 9:59 ஆகுது. நம்ம கரெக்டாக வந்து ஒரு 10:15 to 10:20 நம்ம வந்து இந்த லைவ் செஷன்ஸ் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம் நேயர்களே, சரிங்களா? ஸோ அதை உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ண தான் ப்ரையராக இன்ஃபார்ம் பண்ணிடணும், நம்மளோட ரெகுலர் ஃபாலோவர்ஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணணுங்கிறதுக்காக தான் இந்த ஒரு ஷார்ட்டான பதிவு உங்களுக்கு பண்ணின அன்பர்களே. நன்றி, வணக்கம்.